14 வருஷம் சார்.
14.
5.5 மாதம் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகவே இல்லை. அப்புறமேலு ஒரு நாள் போனோம். 5.5 மாதம் பேபி இருக்குது, என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு திட்டினாங்க.
5.5 மாசம் வயிற்றுல குழந்தை இருக்கு,
தெரியவே இல்லைங்க சார். இவருனா இல்லைங்க மேடம், நீங்கள் கரெக்டாக பாருங்க, ஸ்கேன் ரிப்போர்ட் வேறவங்களதாக இது இருக்க போகுது அப்படின்னு சொன்னார். இல்லைங்க சார், உங்களுக்கே தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
தள்ளி போயிருக்குடா.
அப்புறமேல் வாசல்ல வந்து அப்படி அழுதாரு இவரு, நான் 2 பேரும் அழுதோம். யாருக்கு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்புறமேலு எங்கள் அவசரத்துக்கும் என்னமோ 3 மாசத்துல கையில் குழந்தைங்க சார். அது வளர்ந்ததுன்னா ஒன்னொன்று அதிசயங்க தாங்க சார். அவன் வந்து 1.5 வயசுலேயே அப்படி நின்னா பாட்டு, உட்காந்தா பாட்டு, சாப்பிட்டா பாட்டு, எல்லாத்துக்கும் பாட்டு தான்.
அம்மாக்கா அப்பாக்கா ஒரு பாட்டு பாடுங்க. உங்களுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தது?
எனக்கு 13 வருஷம் போச்சு சார்.
13. அப்பா.
நிறைய போராட்டம், அசிங்கம், அவமானம், அந்த சந்திப்பு சொல்லவே முடியாது.
எனக்கே சுருக்குன்னு இருக்கு நீங்க ஒவ்வொரு காரியமும் பண்ணும்போது. என்ன குழந்தை இல்லாத நீங்க போய் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கலாமா? இதெல்லாம் சொல்லிட்டே இருக்க முடியும், நீங்களும் ஒதுங்கி நிக்கணும்.
அந்த கஷ்டத்தை சொல்ல முடியாது. ஒரு மாதிரி சொல்லுவாங்களே கிராமத்தில், மாடு பிடிச்சின்னு வந்து கட்டினா அந்த மாட்டுக்கு ஒரு கண்ணுக்குட்டி போட்டாலும் பால் கறக்கும், அதாவது நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும். இவங்களுக்கு பண்ண காசு வேஸ்ட்டு. மென்டல் ஸ்டேஜுக்கு போகிற அளவுக்கு டாக்டர் சொல்லிட்டார், ஒன்று குழந்தை இருக்கணும், இல்லை நீ மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்கோ. அவ கொடுத்த அந்த சந்தோஷம் வந்து தாய்மைன்ற எனக்கு கொடுத்த சந்தோஷத்தை வாய்நாள் ஃபுல்லாக மறக்க முடியாது. நம்ம அவங்களுக்கு செய்யறது ஈடு கிடையாது. எனக்கு அவ கொடுத்த சந்தோஷம் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு ஆனந்தம் அது. அம்மான்னு நம்மளை கூப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது. டாக்டர் இன்ஜெக்ஷன் போட்டு அங்கே அமிச்சாங்களா தான் ஒரு நைட்டு தான் தூக்கம், மறு நைட்லேருந்து தூக்கம் வராது. அந்த வாமிட்டே தான் வந்துன்னு இருக்கும். அது இருந்தாலும் அது சுகமாக இருந்தது. நம்மளுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, நம்மளை அம்மான்னு கூப்பிட போகுது அப்படின்னு அதில் ஒரு ஆனந்தம்.
ஏ அப்பா, தவம் வந்து தான் இருக்கு.
பயங்கர அசிங்கம்.
இந்த மாதிரி ஷோலாம் எதுவும் ஷேர் பெருசாக பண்ணதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு கேட்க கேட்க கண்ணில் அப்படியே தண்ணி நின்றுட்டே இருக்கு.
18 வருஷம் கழிச்சு பிறந்தேன் சார்.
ஐயோ அப்பா, 18 வருஷமா?
1980 கல்யாணம், 98 பிறந்தார் சார். அங்கே ரிப்போர்ட்டு வாங்கி கொடுத்ததுல அவங்களுக்கு குழந்தை வாய்ப்பே இல்லைன்னு ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டாங்க.
நமக்கு நிச்சயமா குழந்தை பிறக்கும்.
இல்லை, நமக்கு பார்க்க வசதி இல்லை, வேணாம் விட்டுட்டேன். அது எப்படியோ பிறந்திருக்கான் சார். எனக்கு 37 வயசு பிறந்து நானாக சார் அவன் பார்த்துக்கிட்டேன். சின்னாகி கடவுளும் தண்ணி கூட சொன்னாங்க. நான் அது என்னன்னு ஆகிட்டு போ, நானாக தான் என் வீட்டு வேலையெல்லாம் நானாக தான் பார்ப்பேன். அவர் வேலைக்கு போயிடுவார் பாவம். அவரை சொல்ல வேலை சொல்ல முடியாது, அவர் கூலிக்கு வேலை போகிறனால நானாக வளர்த்து செஞ்சு இப்போ நல்லா இருக்கேன் சார் அவன்.
என்ன படிக்கிறீங்க?
நான் முடிச்சிட்டேன் சார், ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. IT engineer.
IT engineer. ஆமாம் சார். இன்னைக்கு எங்களை காப்பாற்றுறான் சார் அவன். இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சின்ன வீடு ஒன்று வாங்கி கொடுத்துட்டான்.
மண் வீட்டில் இருந்தேன், குடிசையில் இருந்தேன், ஓட்டு வீட்டில் இருந்தேன், அப்புறம் வாடகை வீட்டுக்கு வந்தேன், இப்போ மெச்ச வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி அதை சொல்லிட்டே இருப்பாங்க.
படிப்பு உழைப்பு சேர்ந்தா
ஆமாம், எதையும் சமாளிக்கலாம், யாரும் சமாளிக்கலாம் சார். ஆமாம்.
உங்களுக்கு எத்தனை வருடம் கழிச்சு?
எங்களுக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷம் 1 மாதம். டிவி சீரியலில் யாராவது ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்கன்னா கூட ஐயோ அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்களே நம்ம எப்போ ஆகும்.
நான் அம்மா ஆக போறேன்.
6 வருஷத்துக்கு அப்புறம்லாம் வந்து அது ஒரு மாதிரி உச்சத்துக்கு போயிடுச்சு. அந்த ப்ரெக்னென்ட் ஆன டைம் கோயில் பக்கத்தில் நின்றுட்டோம். ஒரு அமைதியாக இருந்தோம், ரெண்டு பேரும் ஒன்றும் பேசிக்கல. ஃபோன் வந்துருச்சு லேப்ல இருந்து. நான் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டேன் கார்லேருந்து. தப்பாக போயிருச்சுன்னா பிரச்சனை ஆயிடக்கூடாது, நான் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டேன். அந்த நம்பர்லாம் வேணாம்ப்பா, ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அதை சொல்லுங்க அப்படின்னு உடனே, சார் நீங்கள் அப்பா ஆக போறீங்கன்னு உடனே எனக்கு கவுண்டமணி மாதிரி, ஐயோ இந்த டீ கடை என்ன விலை, இந்த ரோடு என்ன விலை சொல்லுங்க, வாங்கி போடணும்.
இந்த ஊர் என்ன விலை? அப்புறம் எடுக்கலாம்னே. சரி, இந்த தெருவாவது என்ன விலை வாங்கிக்கலாம்னே. ஐயோ, இப்போ நான் எதையாவது வாங்கி ஆகணுமாடா.
அவ்வளவு சந்தோஷம். எல்லாரும் வந்து ஒய்ஃப் தான் சொல்லியிருப்பாங்க ஹஸ்பண்டுக்கிட்ட நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்ட்டு. அது நான் சொன்னேன் அவள்கிட்ட. உடனே காருக்குள்ளே போய் கார் கதவை சாத்திட்டு அவள்கிட்ட சொல்லிட்டு அப்படி கத்துனேன் சார்.
இருக்கா நல்லவங்க வாழுவாங்க, கொஞ்சம் நேரம் ஆகும் அவ்வளவுதான்.
அது கத்துனோம், அழுதோம். நீங்கள் கேட்டிங்களே ஏன் எல்லாரும் அழுகுறீங்கன்னு, அது அது ஒரு ரொம்ப நாள் மனசுக்குள்ளே இருந்த அழுத்தம் வந்து அழுகையாக வெளியில் வருது. அது அழுகணும்னு இல்லை, அது அதுவாக வந்துடுது.